தம்பி, நூறுரூவாய்க்கு பெட்ரோல் போடுப்பா. ஏ தம்பி, ஏ தம்பி, உனத்தாயா? ஏ கேக்குதா இல்லையா?
क्या भैया, எத்தனை ருப்பே?
டேய், நீங்களா இங்கேயும் வந்துட்டீங்களா? பொழந்தது போ.
பாய், எத்தனை ருப்பின்னு சொல்லு, தேவையில்லாம வளவலன்னு பேசாத.
சொன்னா மட்டும் தெரிஞ்சிடவாடா போகுது, இல்லை புரிஞ்சிருமா?
அரே பையா, என்ன சொல்றே நீ? பையா, உன்னை விட நம்ம ஆளுங்க தமிழ் நல்லா பேசும். நமக்கு தமிழே திருக்குறள், சிலப்பதிகாரம், எட்டு தொகை, பத்து பாட்டு எல்லாம் தெரியும். அரே பையா, நமக்கு தமிழ்ல ரைம்ஸே பாட தெரியும். தலைவன்குடி, தர்மகுடி, பரமக்குடி, தூத்துக்குடி.
பரமக்குடியா? பரமக்குடி ராம்நாத் டிஸ்ட்ரிக்ட் தான், அதான் சொல்லுது தம்பி.
என்னடா கொஞ்சம் விட்டா ரொம்ப ஓவரா பேசுறீங்க? உங்க ரெண்டு பேர்த்தையும் யாரா வேலைக்கு வச்சது? போய் மேனேஜர் வர சொல்லுங்கடா.
இது ஆளு வளவலன்னு பேசிட்டு இருக்கு.
என்னையா, நீ தான் மேனேஜரா? என்னையா நம்ம ஊருக்காரங்க வேலையை போடாம வெளிநாட்டுக்காரங்க வேலைக்கு போட்டிருக்க? நம்ம ஊருக்காரங்க சும்மா வேலையெல்லாம் தெரிஞ்சுக்கிட்டு இருக்காங்க. இவங்களுக்கு இந்த வேலையும் கொடுத்துட்டா மற்றவங்க எங்கேயா போவாங்க? கொஞ்சம் கூட புரிதல் இல்லாம இருக்கீங்களேயா. புரிஞ்சுங்கய்யா, அவங்க எல்லாம் நம்ம வேலையை பிடுங்கிருவாங்கய்யா. முதல்ல இவங்க ரெண்டு பேர்த்து வெளியே அமுச்சு விட்டு நம்ம ஊருக்காரங்களை வேலைக்கு போடியா. முத சொல்றது புரியுதா இல்லையா?
கியா பையா, கியா பையா?
கியா பையாவா? நீயுமாடா?